இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது அனுஷ நட்சத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி பார்ப்போம். முதலில் தீமைகளை பற்றி இதில் தெரிந்து கொள்வோம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், இதே போன்று இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு வரை உள்ள இடைப்பட்ட காலமானது நன்மைகளுக்கு பதிலாக தீமைகள் அதிகமாக உள்ள காலகட்டமாகும். எனவே இந்த காலகட்டங்களில் தெய்வ வழிபாடு செய்து கொள்வ கொண்டால் பாதிப்புகள் இருக்காது. ராகு சனி போன்றவற்றை குரு பார்வை பெறும் பொழுது ஜனன ஜாதகத்தில் உள்ள சனி ராகு கேதுவை குரு பார்த்தால் அவர்களுக்கு விபத்துக்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தெய்வ வழிபாடுகள் குறையும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், மனக்குழப்பங்கள் ஏற்படும், நன்மைக்கு பதிலாக தீமைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டம் தவிர பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் உள்ள இடைப்பட்ட காலமானது வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், தலைமை பொறுப்பு தேடி வரும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் குதூகலமான சுப விரயங்கள் ஏற்படும், நன்மைகள் ஜாஸ்தியாக இருக்கும், பெண் குழந்தைக்கு வாய்ப்புகள் உண்டு, அதிகமான பெண் குழந்தைக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் தெய்வ அனுகிரகம் இருக்கும் இருக்கும் அம்மனுடைய அருள் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். இதில் மூக்குத்தி அம்மனுக்கு வெகு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மூக்குத்தி அம்மன் போன்றவற்றை வழிபவர்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த மூக்குத்தி போடக்கூடிய அம்மனில் மதுரை மீனாட்சி அம்மன் வெகு சிறந்த அம்மனாக கருதப்படுகிறது. அவரை வழிபட்டு வந்தால் அந்த தாயினால் இவர்களுக்கு பல பலவிதமான இன்னல்கள் நீங்கி பலவிதமான நன்மைகளை கொடுத்து பலவிதமான யோக பலன்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். அதே போன்று நண்பர்களின் உதவியும் இதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்கால நண்பர்களினால் நன்மைகள் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்ய விரும்புபவர்களுக்கு கூட்டு தொழில் சிறப்பான காலகட்டமாகும். நல்ல நண்பர்களும் செட்டாவதற்கான காலகட்டமாக உள்ளது. தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும், இடம் மாற்றங்கள் ஏற்படும். சுப்பிரமணியனின் வழிபாடு செய்து கொண்டு வரும் பொழுது நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் உண்டு. அத்துடன் விநாயகர் வழிபாடு செய்து வரும் பொழுது நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எனவே இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும் என்பதனால் எந்த விதத்திலும் பாதிப்புகள் வந்தாலும் வெகு விரைவில் அது தீர்வுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது.